என் அன்புமிக்க பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல உடல்நல குறிப்போடு தான் இந்த வீடியோவை நம்ம நகர்த்த போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா பயனுள்ள வீடியோக்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இந்த உடல்நல குறிப்புல நம்ம தினந்தோறும் வீட்டுல பயன்படுத்தக்கூடிய பூண்டினுடைய மகிமைகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தினமும் பூண்டை நம்ம சொல்ற மாதிரி இப்ப இந்த வீடியோவில பாக்குற மாதிரி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை நோய் வராது அப்படின்றதான் ஒரு முக்கிய செய்தியாக. கொலஸ்ட்ரால், சர்க்கரை மற்றும் இதய நோய் ஆகியவை இன்றைய நாளில் அதிகரித்து வரும் ஒரு ஆபத்தான சுகாதார பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்றது இந்த உலகத்திற்கே ஒரு தெரிஞ்ச பிரச்சனையாகும். இந்த உடல்நல பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு பூண்டை உங்கள் வழக்கமான உணவில் சேர்த்துக் கொள்வதுதான் என்பது பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது தெரியல. கண்டிப்பா பூண்டு அப்படின்றது நம்ம உணவுல தினசரி சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கு அப்படின்றதா மிகப்பெரிய உண்மை. உங்கள் ஆரோக்கியத்தை அதிகரிக்க சுவையான மற்றும் இயற்கையான வழியை நாம் தேடுகிறோம். அதுல பூண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் அதன் தனித்துவமான நறுமணத்தை ரசிகராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பூண்டு பல ஆரோக்கிய நன்மைகளுக்கு திறவுகோலாக உள்ளது. கொலஸ்ட்ரால் அளவை நிர்வகிப்பது முதல் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவது வரை இந்த சக்தி வாய்ந்த மூலப்பொருள் பாரம்பரிய வைத்தியத்தில், அதாவது பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்படுகிறது. உங்கள் உணவில் பூண்டை சேர்த்துக் கொள்வதற்கான சில சுவையான மற்றும் எளிதான வழிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். பூண்டை உங்கள் வழக்கமான உணவில் சேர்த்துக் கொள்வது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துதல் மற்றும் ட்ரைகிளிசரைடினுடைய அளவை குறைத்தல் உள்ளிட்ட பல ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கும். பச்சை பூண்டு அனைவருக்கும் சுவையாக இருக்காது என்றாலும் பூண்டை உட்கொண்டு அதன் நன்மைகளை அதிகரிக்க பல சுவையான மற்றும் பயனுள்ள வழிகள் உள்ளது. பெரும்பாலும் நம்ம பச்சையா பூண்டை சாப்பிடுறது அப்படின்னா அதனுடைய அந்த நறுமணம் ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்றதால நம்ம பச்சையா பூண்டை சாப்பிடுறது இல்லை. ஆனா கண்டிப்பா பச்சையான பூண்டுகளை சாப்பிடுறது தான் அதனுடைய நேரடியான அந்த நன்மையை நம்ம பெற முடியும் அப்படின்றதையும் மருத்துவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கருத்தா இருக்கு. பச்சை பூண்டை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். பச்சை பூண்டில் காணப்படும் அலிசின் கொழுப்பை குறைக்கும் மற்றும் ரத்தத்தை மெலிக்கும் பண்புகளில் பெயர் பெற்றது. இந்த நன்மைகளை பெற நம்ம காலையில ஒரு கிளாஸ் தண்ணீரோட ஒரு சில கிராம் பச்சை பூண்டை சாப்பிட நிபுணர்கள் பரிந்துரைக்கிறார்கள். சமைக்கும் பொழுது அந்த அலிசின் நீர்க்கப்படுகிறது. எனவே சமைச்சு சாப்பிடுறதை விட பூண்டை பச்சையா சாப்பிடும் பொழுது அதனுடைய நன்மைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனவே பூண்டை உட்கொள்வதற்கான சிறந்த வழி எது அப்படின்னா பச்சையாகவும் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதே ஆகும். எனவே ஒரு கிளாஸ் தண்ணீரோட பச்சை பூண்டை சாப்பிடுவது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதற்கும் ஒரு மிக சிறந்த வழியாக அமைகிறது.
பூண்டு வாசனை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை நிர்வகிக்க எலுமிச்சை, ஆப்பிள், சைடர் வினிகர் அல்லது வெந்நீருடன் சேர்த்து உட்கொள்ளும் பொழுது அந்த பூண்டினுடைய வாசனை சற்று குறைந்து அது நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நல்ல நறுமணமாகவும் இருக்கும். பூண்டின் நன்மைகளை பெற விரும்புபவர்களுக்கு பூண்டு தேநீர் ஒரு சிறந்த வழியாகும். பூண்டுல ஒரு தேநீர் தயார் பண்ணி அதை குடிக்கலாம். அப்படி குடிக்கும் போது கூட அதனுடைய நன்மைகள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பூண்டு தேநீர் எப்படி தயாரிக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சில பூண்டுகளை பற்களை நசுக்கி ஒரு கப் தண்ணீரில் சேர்க்கவும். தேநீரை சில நிமிடங்கள் கொதிக்க வைத்த பின்னர் 1 to 2 spoon லவங்கப்பட்டை சேர்க்கவும். சிறிது நேரம் கழித்து கலவையை வடிகட்டி சுவையாக ஒரு தேக்கரண்டி தேன் மற்றும் அரை தேக்கரண்டி எலுமிச்சை சாறு சேர்த்து அதை சாப்பிடும்போது நம்ம அந்த பூண்டு தேநீர் வந்து ஒரு மிக சுவையாக உள்ளதோடு நம்ம உடல்நலத்திற்கு ஆரோக்கியதாகவும் இருக்கும். பூண்டை தேனுடன் சேர்ப்பது உங்கள் அன்றாட வழக்கத்தில் பூண்டை இணைப்பதற்கான மற்றொரு சிறந்த வழியாகும். அப்படியே நம்ம சாப்பிடும்போது அதனுடைய காரத்தன்மை, அந்த ஸ்மெல்லு அதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காக நம்ம தேனோட சேர்த்து சாப்பிடும்போது தினசரி அதை சாப்பிடலாம். பூண்டை 3 அல்லது 4 துண்டுகளாக நறுக்கி ஒரு கரண்டியில் வைக்கவும். கரண்டியில் சில துளிகள் தேன் சேர்த்து ஓரிரு நிமிடங்கள் அதனை ஊறவிடவும். பின்னர் பூண்டை கவனமாக மென்று விழுங்கவும். நம்ம அப்படியே மென்று சாப்பிடலாம். பூண்டு வாசனை மிகவும் வலுவாக இருந்தால் வெதுவெதுப்பான நீரை அருந்துங்கள். நம்ம சாப்பிட்ட பிறகு அது வாசனை வாயில ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் வராம இருக்கிறதுக்காக வெதுவெதுப்பான நீரை வந்து நம்ம அருந்தும் பொழுது அந்த நறுமணம் வந்து அதுல இருந்து போயிரும் அப்படின்றாங்க. பூண்டு மற்றும் தேன் கலவை தினமும் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கொண்டால் அமில வீச்சு மற்றும் மீளுருவாக்கம் போன்ற அறிகுறிகள் போக்க இது உதவுகிறது என நிபுணர்கள் வந்து சொல்றாங்க. வறுத்த பூண்டும் அதன் ஆரோக்கிய நன்மைகளை பாதுகாக்கவும் அதே வேளையில் மெல்லிய மற்றும் சற்று இனிமையான சுவை வெளிப்படுத்துகிறது. நம்ம அப்படியே பூண்டை சாப்பிட்றதை காட்டி அதை வறுத்து சாப்பிடும் பொழுது அதனுடைய சுவை வந்து நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நல்ல நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கும். பூண்டை வந்து ஆலிவ் எண்ணெயுடன் சேர்த்து மென்மையாகவும் பொன்னிறமாகவும் மாறும் வரை வறுக்க வேண்டும். அவை ஆறியவுடன் வறுத்த பூண்டு பற்களை மசித்து ரொட்டியில் தடவி சாப்பிடலாம். ரொட்டியில நம்ம தடவி ரொட்டி, சப்பாத்தி அந்த பொருள்கள்ல ஆலிவ் எண்ணெயோட வதக்குன அந்த பூண்டை சேர்த்து சாப்பிடும்போது இந்த ரொட்டி துண்டுகளோட மிக நல்ல ஒரு உணவாக அது இருக்கும். வறுத்த பூண்டு அதன் பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும். அதே வேளையில் உங்கள் உணவுக்கு நல்ல சுவையாகவும் அது இருக்கிறது. உங்கள் தினசரி உணவில் பூண்டை இணைப்பதற்கான எளிதான வழிகள் ஒன்று அதை உங்கள் வழக்கமான உணவில் சேர்ப்பதாகவும் இருக்கும். காய்கறிகள், கறிகள், பருப்பு வகைகள், சூப்புகள் மற்றும் வறுவல்கள் உள்ளிட்ட பல்வேறு உணவுகளுடன் பூண்டு நன்றாக கலக்கிறது. பூண்டு பற்களை நன்றாக நசுக்கி சிறிது எண்ணெயில் வதக்கி மற்ற பொருள்களை சேர்ப்பதற்கு முன் உங்கள் உணவுகளை அதன் நறுமணச் சுவையுடன் சேர்த்து உட்கொள்ளலாம். எல்லா பொருளோடையும் பூண்டை தனியா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதோட சேர்த்து சாப்பிடும்போது அந்த பூண்டினுடைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பூண்டை சமைத்து அலீசன் ஆற்றலை குறைக்கும். முறையே சொல்லியிருக்கோம், அந்த அலீசன் அப்படின்ற ஒரு நன்மை பெறக்கூடிய அந்த ஆற்றலை வந்து அது குறைக்கும் என்பதை நினைவில் நம்ம வச்சுக்கணும். ஆக வந்து சமைச்சு சாப்பிட்றத விட அதை பச்சையா சாப்பிட்றதா அதுக்கான டைரக்டான அதனுடைய பலன்கள் எல்லாமே நமக்கு வந்து சேரும். பூண்டு எண்ணெய் பூண்டின் நன்மைகளை அனுபவிக்க மற்றொரு சிறந்த வழி பூண்டு உட்செலுத்தப்பட்ட எண்ணெய்.
அதாவது பூண்டை வந்து ஏற்கனவே வந்து நம்ம எண்ணெயோட வதக்கி அந்த எண்ணெயை மட்டும் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து தினசரி உணவுல சேர்த்து பயன்படுத்துறதை பத்தி தான் இப்ப நம்ம அடுத்து சொல்ல போறோம். பூண்டு எண்ணெய் பூண்டின் நன்மைகளை அனுபவிக்க மற்றொரு சிறந்த வழியாக உள்ளது. பூண்டு உட்செலுத்தப்பட்ட எண்ணெய் சமையல், சால்ட் ட்ரெஸ்ஸிங் அல்லது வறுத்த காய்கறிகள் அல்லது ரொட்டியின் மீது பயன்படுத்தி சாப்பிடலாம். பூண்டு எண்ணெயை உருவாக்க பல துண்டு கிராம்புகளை தோலிரித்து நசுக்கவும், பின்னர் அவற்றை ஒரு பாத்திரத்தில் வைத்து ஆலிவ் எண்ணெய் அல்லது அவகேடா, இந்த ரெண்டு எண்ணெய் இல்லைனாலும் நம்ம வீட்டில் இருக்கிற கடலை எண்ணெய் அல்லது வந்து நல்லெண்ணெயில வந்து அதை வந்து செஞ்சு சாப்பிடலாம். உயர்தர சமையல் எண்ணெயோட நினைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கலவையை குறைந்த வெப்பத்தில் சுமார் 10 நிமிடங்கள் சூடாக்கவும், பூண்டு எரியாததை உறுதி செய்யவும். நல்லா அது ஃப்ரை பண்ணாம அதாவது ரொம்ப பொன்னிறமா அதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். அதை திரும்பி வெப்பத்திலிருந்து நீக்கிட்டு அதை கொஞ்ச நேரம் வந்து ஆற விடணும். பூண்டு துண்டுகளை திரும்பி அகற்றிட்டு அதை வடிகட்டிட்டு சுத்தமான காற்று புகாத ஒரு பாட்டிலுக்குள்ள அதை அடைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா பூண்டு எண்ணெய் நமக்கு தயாரா இருக்கும். இது 2 வாரங்கள் வரை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அதை வந்து சேமிச்சு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து சமையலுக்கு அதை பயன்படுத்தும் பொழுது அதனுடைய நன்மைகள் வந்து நமக்கு அதாவது நல்ல நறுமணத்தோட நமக்கு கிடைக்கும். உங்கள் வழக்கமான உணவில் பூண்டை சேர்ப்பது மூலம் உங்கள் உணவுகளுக்கு அது கொண்டு வரும் நல்ல சுவைகளை அனுபவிக்கும் போது குறிப்பிடத்தக்க ஆரோக்கியத்தின் நன்மைகளை நம்ம பெற முடியும். இதுவரைக்கும் நம்ம பூண்டு பிரியர்களா இல்லாம இருந்தாலும் இந்த வீடியோவை கேட்டதுக்கு அப்புறமா நம்ம கண்டிப்பா தினந்தோறும் பூண்டை வந்து நம்ம உணவுல சேர்க்க வேண்டும். உணவுல சேர்த்து பூண்டினுடைய அனைத்து பலன்களையும் பெற்று நம் நிறைவாக வாழ வேண்டும், நல்ல உடல்நலத்துடன் வாழ வேண்டும் என்பதே இந்த வீடியோவினுடைய முக்கிய நோக்கமாக உள்ளது. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.